ஹாய், நேற்று சண்டே நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு, நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. மண்டே இன்னைக்கு காலையில் எனக்கு வீடியோ போட முடியல. லன்ச்சும் கொடுத்தாச்சு. நைட்டு எனக்கு வீடியோ கொஞ்சம் டைம் வந்துச்சு, நைட்டு வீடியோ எடுத்தேன். என் பையன் தான் எடுப்பான். மீன் இருந்துச்சு, மீன் குழம்பு வச்சு சப்பாத்தி பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணேன். யூஸ்வலாக லேடிஸ்க்கு வந்து ரெண்டு பேருக்கு வீட்டுக்கு சமைக்கனாலே என்ன வைக்கலாம், என்ன குழம்பு வைக்கலான்னு ஒரே கன்ஃபியூஸாக மண்டை பிச்சுக்கிட்டு இருக்கும். ஆனால் நான் ஒரு 10-15 பேருக்கு நான் லன்ச்சு எல்லாம் கொடுக்கேன், டின்னர் கொடுக்கேன். டெய்லியுமே ஒரு யோசனையாகவே இருக்கும், என்ன கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது என்ன வைக்கலான்ட்டு. அப்புறம் ஐடியா பண்ணிட்டேன்னா கடகடன்னு அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு என்ஜாயபிளாக நான் பண்ணுவேன் அதை. இப்போ உடையில உடையில என் பையன் வந்து கொஞ்சம் ஃபன் பண்ணுவான். அது கொஞ்சம் எனக்கு இது பண்ணுறது வந்து ரொம்ப என்ஜாயாக இருக்குது. என்ஜாய் பண்ணி பண்ணுவேன், கொஞ்சம் ஜாலியாகவும் இருக்கும். சப்பாத்தி பண்ணியிருக்கேன், மீன் குழம்பு வச்சாச்சு, கேரியரில் வச்சாச்சு. ஒரு தம்பி மட்டும் அக்கா எனக்கு மீன் குழம்புனா அலர்ஜி அப்படின்னாங்க. அந்த தம்பிக்கு மட்டும் தக்காளி வெள்ளாரி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி ஃப்ரை பண்ணி அந்த தம்பிக்கு அவங்க டிஃபன் பாக்ஸில் சப்பாத்தி வச்சு அதை வச்சாச்சு. ஓகே, நான் நாளைக்கு காலையில் என்ன பண்ணலாம்னு நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, பாய்.